அம்மையார் sasikala அவர்களுடைய பேட்டியினுடைய நீங்க எப்படி பார்க்கின்றீர்கள்? உங்களுடைய பார்வை
Jaya plus நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். V K sasikala அம்மையாருடைய பேட்டி நான் முழுமையாக பார்த்தேன். தொலைக்காட்சியில், யூடியூப்பில் பார்த்தேன். அவர்கள் துவங்கும் போது எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சொற்றொடரை சொன்னார்கள்.
என்ன சொல்லுங்க.
வாழ்த்து செய்தி, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று சொன்னார்கள்.
அம்மா, ஆங்கில புத்தாண்டு தானே?
எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதுன்னு சொன்னேன். ஏன்னா பொதுவாக நம்முடைய முகநூலில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நியூ இயர் அப்படி தான் போடுவாங்க.
புத்தாண்டு.
ஆங்கில புத்தாண்டு, புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படி தான் போடுவாங்க. ஆனால் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு போடுவாங்க, தெலுங்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு போடுவாங்க. அப்போ தமிழ் தெலுங்கு எல்லாம் வேறு யாரோ மாதிரியும் இந்த புத்தாண்டு மட்டும்தான் நம்மளோட புத்தாண்டு மாதிரியும் ஒரு கருத்து நிலவி கொண்டு வந்தது. அதை முதல் சொற்றொடரிலே அவர்கள் அது குறித்து சொன்னார்களா இல்லையா என்று தெரியாது. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று சீரிய முறையிலே வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அதற்காக என்னுடைய தனிப்பட்ட முறையிலே நன்றியினை அவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். பல கேள்விகள், அதில் இடையிலே ஒரு கேள்வி, எதுவுமே பத்திரிகையில் வரலையே, நீங்கள் போகிறீங்கன்றீங்க, பார்க்குறேங்கிறீங்க, மக்களை சந்திக்கிறேங்கிறீங்க, பலமாக இருக்க போகிறேன், எல்லாரையும் ஒன்றிணைக்க போகிறேன்னு சொல்கிறீங்களே, பத்திரிகையில் எதுவுமே போ காணவில்லையே, நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஒரு நாள் தலைப்பு செய்திக்காக நான் எதையும் செய்வது கிடையாது.
வெரி குட்.
எக் தின் கா சுல்தான் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு நாள் தலைப்பு செய்திக்காக நான் பேசுவது கிடையாது. நான் எப்பொழுதுமே எல்லா நிலையிலும் ஒரே மாதிரி பேசுவேன், யாரையும் கடுஞ்சொற்களால் பேச மாட்டேன் என்று சொல்வது போல பொறுமையாக எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னார்கள். நான் அம்மையாரிடத்தில் இந்த நேரத்தை பயன்படுத்தி மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், நீங்கள் கடும் போக்கை எடுத்துக்கொள்ள வேண்டாம், ஆனால் கண்டிப்பை எடுத்து தான் ஆக வேண்டும். கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கத்தான் வேண்டும். நீங்கள் எல்லோரிடமுமே சமமாக அன்போடு மட்டுமே சொல்லி கொண்டிருந்தால், தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், மயிலே மயிலே இறகு போடு என்றால் போடாது என்று சொல்வார்கள். அதுபோல் சில இடங்களிலே சிலரை கண்டித்தால் கூட சுரணை வர மாட்டேங்குது. அந்த இடத்துல நீங்கள் கண்டித்து தான் ஆகணும். அந்த இடத்துல பலமாக அவங்களுக்கு கடும் போக்கை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஆனால் தரமான அவர்களுக்கு தரமான உரை தான் வரும். அப்போ கண்டிப்போடு அவர்கள் சொல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வைக்கிறேன். அதே மாதிரி குறைகுடம் எப்போவுமே ததும்பிகிட்டு இருக்கும்.
ஆடும் கட கடன்னு.
ஆமாம், நிறைகுடம் அப்படியே நிறைவாக ஒரே இடத்துல நிற்கும். அது மாதிரி அவங்கள்ட்ட ஒரு படாடோபம் இல்லை. நம்ம என்ன சொல்கிறோம், ஜெயலலிதா அம்மையாரோடு நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஒரு கவுன்சிலரானாலே அவனை கையில் பிடிக்க முடியல. கவுன்சிலருக்கு வேண்டியவங்களுக்கு அந்த டிரைவருக்கு நண்பன்னாலே அவனை கையில் பிடிக்க முடியல. அந்த அளவுக்கு இருக்குது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
வைஃபு மட்டும் இல்லை, வைப்பும் சேர்த்து தான் சொல்கிறேன். அந்த வைப்போட கார் டிரைவருக்கு நெருக்கம்னாலே அவன் பெருமை கொள்கிறான். ஆனால் தமிழகத்தை மிக சீரிய முறையிலே விரல் விட்டு எண்ணக்கூடிய முதல்வர்களிலே ஒருவராக இருந்தவர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். அவர்களுடைய ஆளுமை இன்றைக்கு உலகமே போற்றுகிறது. நம்முடைய த இந்தியா நிச்சயமாக போற்றுகிறது. அதிலும் பாரதிய ஜனதா கட்சியில் அவருடைய ஆளுமையை பற்றி மிக சிறப்பாக சொல்கிறார்கள். பாரதிய ஜனதாவுக்கும் aiadmk தொடர்பு கூட்டு தான் இருந்தது. ஆனால் அவருடைய ஆளுமையை சொல்லுகிறார்கள். அந்த அளவிற்கு ஆளுமை. பத்திரிகையாளர்கள் கூட முறை தவறி கேள்வி கேட்டால் முறை தவறி அவர்களும் பதில் சொல்லியிருக்கின்றார்கள். நான் உங்களை சந்தித்ததிலே நான் பெருமைப்படுகிறேன் என்று ஆங்கில பத்திரிகை ஊடகத்தினுடைய சொல்கிறார். இந்த அம்மா சொல்கிறாங்க, நான் அதற்காக வருத்தப்படுகிறேன் அப்படின்னு மைக்கை தூக்கி கீழே போட்டு போனாங்க. அந்த அளவிற்கு ஒரு வீர பெண்மணி, சிங்க பெண்மணி. அவங்களோட நாற்பது நாள் இருந்தவங்களுக்கு, அவங்க நிழலாகவே இருந்தவர்களுக்கு, நாற்பது ஆண்டுகள் இருந்து அவர்கள் நிழலாகவே இருந்தவர்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்குமா?
நாற்பது ஆண்டுகள்
எதுவுமே அவங்க உட அவங்க கூடவே இருந்து அவங்களோட எப்போவுமே அவங்க கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டு இருக்கும்.
ஒரு சின்ன கேள்வி, வரலாற்றை நம்ம பேசுகிறோம், இப்போ நம்ம விவாதம் இல்லை. ஐயா உங்கள்கிட்ட தான். சந்திரலேகா ஐயே சொன்னாங்க, ஆயிரம் மாற்றங்கள் எனக்கு அதிமுகவோடு இருந்தாலும் செல்வி ஜெயலலிதாவை sasikala என்பவர் தன் தாயே தாயே போல் பார்த்து கொண்டார். அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாராலும் அவரை அப்படி பார்க்க முடியாது. ஏனென்றால் நான் ஜெயலலிதாவை நன்கு அறிந்தவர். யார் சொல்றா? சந்த் இன்னைக்கு போய் பாருங்க, you go on a search, you get a knowledge what she made, என்ன சொல்லியிருக்கு.
சந்திரலேகா ஐஏஎஸ். ம், உண்மை உண்மை. அதனால் எதையுமே அவர்கள் விளம்பரப்படுத்தி கொள்ளவில்லை. எனக்கு ஜெயலலிதாவோடு இவ்வளவு நெருக்கம், நான் முதல்வரோடு இவ்வளவு நெருக்கம், என்னை கேட்டு இந்த முடிவை எடுத்தார்கள் அப்படிலாம் அவங்க எங்கேயுமே சொன்னது கிடையாது. நாம கூட கட்சிக்காரங்க கூட சொன்னது கிடையாது. ஆனால் எல்லா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏக்களுக்கும் பஞ்சாயத்து தலைவர்களுக்கும் எம்பிக்களுக்கும் அவர்கள் தேர்தலிலே போட்டியிடும் முன்பு யாரிடத்திலே சென்று அவர்கள் தேர்தல் மகஜரை, தேர்தல் கோரி தேர்தலில் நிற்க வேண்டும் என்ற ஒரு அந்த ஃபார்ம்ஸ் கொடுத்தார்கள் என்றால் ஜெயலலிதா அம்மையார் தான் கொடுத்தாங்க. அவங்களுக்கு என்ன பதவியாக இருந்தது? ஒரு பதவியும் இருக்கல. ஆனால் அவர்களோடு சேர்ந்து தான் அம்மையார் முடிவு செய்திருக்கிறார்கள். அப்போ யார் எப்படின்னெல்லாம் அவங்களுக்கு தெரியும். தெரியாமல் ஒன்றும் அத்தனை வருஷம் இருக்கலை. அவங்க மிக தெளிவாகத்தான் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய விஷயம் கேட்கும்போதும் வேறு சில நீதிமன்றங்களிலே இருக்கக்கூடியதை பற்றி கேட்ட பொழுது அவர்களுக்கு என்ன தெரியும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இன்றைக்கி புரிஞ்சு வச்சுருப்பாங்க. நீதிமன்றத்தில் இருப்பதை நான் பேசக்கூடாது என்று சொன்னார்கள். அவர் என்ன வழக்கறிஞரா?
மெத்த படித்த உங்களை போன்ற பெரிய கேள்விகளை கேட்கக்கூடியவர்களா? சாதாரணமாக அனுபவ அறிவு, ஒரு குடும்பத்தை நிர்வகித்த அறிவு, ஜெயலலிதா அம்மையாரை பக்கத்திலே இருந்து அவர்களுக்கு கோபம் வரும்போதெல்லாம் அந்த கோபத்தை சாந்தப்படுத்துகின்ற ஒரு திறமை அந்த அம்மையாருக்கு இருந்திருக்கிறது. அவர்கள் வெறுத்து அரசியலே வேண்டாம் என்று போகக்கூடிய நிலையிலே அவர்களுக்கு தைரியம் ஊட்டி முதுகெலும்பாய் இருந்து அரசியலிலே பங்கு பெறச் செய்து வெற்றி கண்ட அம்மையார். அப்படிப்பட்ட sasikala அம்மையார் இன்றைக்கு நான் பேட்டியில் கேட்கும்போது மிக அருமையாக சாதாரண மக்களுக்கு கூட புரிகின்ற விதத்தில் பல விஷயங்களை பற்றி சொன்னார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வது கிடையாது, இவற்றையெல்லாம் சொன்னார்கள். ஏன் இன்னொரு விஷயம் நானே அவங்க எடுத்து கொடுத்து தான் அவங்களும் சொல்லியிருப்பாங்க. மக்கள் எதிர்க்கின்ற இடத்துல அங்கே சிப்காட் அமைக்கிற வேலையை இவங்க எதுக்கு செய்யணும்? மக்களை கன்வின்ஸ் பண்ணு, முதல்ல மக்களை வந்து சமாதானப்படுத்தி இது இதற்காக ஏற்படுத்தப்படுகிறது, எத்தனை பேருக்கு வேலை வரும், இது செய்தால் என்ன தீங்கு விளைவிக்கும், இது செய்தால் நல்லது என்ன நடக்கும் என்பதை சொல்லி தானே செய்ய வேண்டும். இவர்கள் கடந்த எதிர்கட்சியாக இருந்த பொழுது எப்படியெல்லாம் ஆளுங்கட்சியை விமர்சித்தார்களோ அதை விட கேவலமாக ஆளுங்கட்சியில் இருக்கும்போது விமர்சிப்பது எளிது, சொல்வது எல்லாருக்கும் எளிது தான். அதை உட்கார்ந்து அங்கே உட்கார்ந்து செய்யும்போது தான் தெரியுது.
சரி
அவங்க அப்பா உட்கார்ந்து இருந்தாலும் அவருக்கு தெரியும், இவருக்கு அவ்வளோ தெரியாது. ஆனால் நாற்பது ஆண்டுகள் அவரும் கலைஞரோடு இருந்தவர் தான், இல்லைன்னு சொல்ல.
சரி,
இப்போ ஒன்று வந்திருக்கு பாருங்க, கல்லை தூக்கிட்டு திரிஞ்சிச்சே துணை முதல்வர் சொல்லிட்டு அதை விட்டு பேச விடுறாரே, அதுதானே கஷ்டமாக இருக்குது. ஒரு அனுபவம் கிடையாது, எதுவும் கிடையாது, இஷ்டத்துக்கு எதையாவது பேசிகிட்டு இருக்கிறது. இதெல்லாம் வந்து நிச்சயமாக இவர்களுக்கு காலம் பதில் சொல்லும்.
நிச்சயமா
அம்மையார் சொன்னது போல ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி மீண்டும் இருபத்தாறில் அமைப்பது உறுதி, அதற்கான பாதையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னது நடக்க வேண்டும் என்று இந்த ஆங்கில புத்தாண்டு சம்பள ஆண்டு முதல் நாளிலே நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன், வாழ்த்துகிறேன்.
சிறப்பு, மிகச் சிறப்பு. நித்யானந்த ஐயா, கால ஓட்டத்தில் பல புது புது கடைகளெல்லாம் திறக்கப்படுகின்றது. மார்க்கெட் என்றால் கடைகள் திறக்கப்படத்தான் செய்யும். சந்தைகள் என்றால் பல வியாபாரிகள் வருவது வழக்கம்தான். ஆனால் பாரம்பரியமும் சிறப்பும் அனுபவத்திற்கென்று ஒரு மகத்தான் உண்டு. அப்படித்தான் நான் பார்க்கின்றேன். நிறைவு கருத்து.
சுருக்கமாக சொல்கிறேன். முதலிலே தான் ஒரு கட்சியை நடத்துவதற்கு தகுதியானவன் தான், பிளந்த கட்சியை ஒன்று சேர்ப்பதற்கான வழிமுறை எனக்கு தெரியும் என்று அவர்கள் மிக சாதாரணமாக சொல்லுகின்ற பொழுது அவர்களை ஏளனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
பதட்டமே இல்லை அதில்.
அவங்களுக்கு பதட்டம் இல்லை, மற்றவர்கள் ஏளனம் செய்கிறார்கள்.
பதட்டம் ஏளனம் ஓ தெரிய தெரிய தெரியவில்லை.
அவர்களுக்கு அதனுடைய சக்தி என்ன என்று புரியவில்லை.
இந்த ஏளனம் செய்பவர்கள் இவருடைய இப்போ வெளியே வந்து இன்றைக்கு அவர் பேசிய பேச்சு, இனி என்னாலும் இந்த வேலையில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்க போகிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார்கள்.
Very good.
அது அருமையான ஒரு விஷயம். அதுதான் நான் கோரிக்கையாக எப்போவுமே வச்சுருக்கேன்.
இதுதான் எனது முழு நேர பணியாக இருக்கும்.
ஆமாம், முழு நேர பணியாக ஏற்றுக்கொள்வேன்னு சொல்லி இப்போ அந்த முழு நேர பணியாக அவங்க ஏற்றுக்கொள்கின்ற போது அவர்களுக்கு எதிர்ப்பு வரும்.
இணை போன்றே எனது முழு நேர பணியாக இருக்கும்.
ஏளனம் செய்தவர்களெல்லாம் எதிர்க்க செய்வார்கள். அதற்கு பிறகு அங்கீகாரம் வரும். அதற்கு பிறகு த மற்றவர்களுக்கு அச்சம் ஏற்பட்டு இவர்கள் மேலே முடிவு செய்யக்கூடிய இடத்துல இருப்பார்கள் என்பதாகத்தான் நாம் இதை கொள்ள வேண்டும். இதுதான் இயல்பு, எல்லா இடங்கள்லையும் இதுதான் இயல்பு. இரட்டை இலை பற்றி சொல்லும்போது சொன்னாங்க, ஒத்துழைத்தால் இரட்டை இலை எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் ஜானகி அம்மையார் உள்பட இந்த இரட்டை இலையை இந்த கட்சிக்காக காப்பாற்றி கொடுத்தார்கள். எத்தனை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தாருக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியவில்லை. ஜே ஜா அணி ஒன்றிணைவதற்கு ஜானகி அம்மையார் sasikala அம்மையாரைத்தான் கூப்பிட்டு பேசினார்.
எண்பத்தி ஏழு
ஜெயலலிதா அம்மையார்கிட்ட பேசலை. ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் என்ன மனநிலையில் இருக்கிறார், அவர் என்ன செய்வாருன்னு தெரியாது.
தெரியாது.
கோபம் ஜாஸ்தி ஜெயலலிதா அம்மையாருக்கு.
சரி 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 சரி.
அந்த சாந்தப்படுத்தி உள்ளதை எடுத்து சொல்லக்கூடிய பக்குவம் sasikala அம்மையாருக்கு இருந்த காரணத்தினால அவரை வரவழைத்து அவரிடத்துல பேசினார். அப்போது ஏதோ நாலு நிபந்தனைகளை விதித்தீர்களாமே என்று சொன்னால் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அது பொய். எனவே ஜெயலலிதா தான் இந்த கட்சியை நடத்த வேண்டும். நான் முழுமையாக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விலகி கொள்கிறேன்.
எமது அமர்வில் திருத்தோழர் ஐயா நித்யானந்தம் இரண்டாவது முறையாக இந்த கருத்தை பதிவு செய்கிறீர்கள்.
ஆமாம்,
நான் தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் மனதில் வைத்துக் கொண்டே இருப்பேன். யார் என்ன பேசுகிறார்கள்.
ஆச்சுங்களா? அதனால் நாற்பது ஆண்டு கால அனுபவம் என்று இன்றைக்கு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இத்தனை நாள் வந்து அவங்க சொல்லும்போது நான் இருபத்தொம்போது வருஷம் அவங்க கூட இருந்தேன், முப்பத்தொம்போது வருஷம் அவங்க கூட இருந்தேன்னு ரொம்ப சாதாரணமாக சொன்னாங்க. இன்றைக்கி ஒரு மெசேஜ், ஒரு செய்தியை கொடுக்குறாங்க. அவர்களோடு எனக்கு நாற்பது ஆண்டு கால அனுபவம் இருக்கிறது, பழக்கம் இருக்கிறது என்று சொல்லி. அப்படின்னா அரசியல் எனக்கும் தெரியும் என்று சொல்லாமல் அவர்கள் விளங்க வைக்க முயற்சித்திருக்கிறார்கள். இனி
இன் இன் இன்னொரு செய்தியும் உண்டு ஐயா. கம்பெடுத்தவர்களெல்லாம் வேட்டைக்காரர்களாக மாறி வருகின்ற நேரத்தில் இதற்கு மூல விதை போட்டது நான் தான்.
ம்
அதுதான் நாற்பது ஆண்டு காலம்.
ஆ ஆமாம். அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு ஏற்றம் வரும்போது அதில் ஆட்டம் இல்லை.
அதுவும் சொல்லித்தான் ஆக வேண்டும் இல்லையா? கரெக்ட்.
ஆனால் வீழ்ச்சி வருகின்ற பொழுது முதுகெலும்பாக இருந்து தட்டி கொடுத்து ஜெயலலிதாவின் வெற்றிக்கு காரணமாக இருந்தவர் இவர்கள் என்று எங்கேயும் சொன்னது கிடையாது. அதுதான் உண்மையும் கூட. எனவே அத்தகைய ஆளுமை இவரிடத்திலே இருக்கிறது என்பதற்கான உத்தரவாதம் இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பிலே, நம்ம ஊடகவியலாளர் சந்திப்பிலே வெளிப்பட்டிருக்கிறது.
சிறப்பு.
சின்ன நம்முடைய sasikala அம்மையார் அவர்கள் உறுதியாக இருபத்தி நாலு மணி நேரமும் களமிறங்க வேண்டும். அது மட்டுமில்லை, யாரும் எதிர்பாரா விதமாக ஊடகவியலாளர் அப்படி சொல்லிக்கிறார். நீங்கள் ஒரு நாள் பார்த்துவிட்டு எனக்கு என்ன பின்னணி இருக்கிறது, எனக்கு மக்கள் எவ்வளோ பேர் வருகிறாங்கன்னு பார்த்து சொல்கிறது முடிவில்லை. முதல் நாள் கிளம்பி இறுதி நாள் வரை என்னோடு சுற்றுப்பயணத்துக்கு வாருங்க அப்படின்னு சவால் விடக்கூடிய இடத்துல இன்றைக்கி இருந்தாங்க. ஏன்னா அவங்க என்ன இருக்குதுன்றதை எழுதுவாங்க,
கேட்ட ஒருவேளை கேட்ட கேள்விகளை கேட்ட இளைஞர்களுக்கே இருபத்தி ஐந்து முப்பது வயது தான் இருக்கும்.
அவ்வளோ அவங்களுக்கு தெரியாது.
அதனால் அனுபவமோ நாற்பது வயது. அவர்களை சொல்லி குற்றம் இல்லை.
ஆமாம், இல்லை குற்றமாக நான் சொல்லலை, அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சவாலை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய தைரியம் இப்பொழுதுதான் அந்த மாதிரி பேச வந்திருக்கிறார்கள்.
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன் ஐயா.
நிச்சயமாக தமிழகம் மீண்டு எடுக்கப்படும்.
நிச்சயமா நிச்சயமாக.
எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள், இவர்கள் எப்படி இந்த தமிழகத்தை கட்டி காத்தார்களோ அப்படி கட்டி காக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும் என்று எதிர்பார்ப்போமாக.
ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி ஐயா.